கேரளாவில் இளம்பெண் தற்கொலை வழக்குல திடீர் திருப்பமா பாத்தீங்கன்னா காதலன் தன்னை ஏமாற்றி உல்லாசமாக இருந்ததாக கடிதம் எழுதி வைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் கோதமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் 21 வயது இளம்பெண் அங்கமாலி அருகே உள்ள ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில படித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இளம் பெண்ணுக்கும் கொச்சி சர்வதேச விமான நிலையத்தில் பணியாற்றி வந்த ரமேஷ் என்ற இளைஞருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் பாத்தீங்கன்னா நாளடைவில் காதலாகவும் மாறி இருக்கு. இளம்பெண் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர் என்பதால பாத்தீங்கன்னா காதலிக்கும் போது மதம் மாற கட்டாயப்படுத்த மாட்டேன் என காதலன் ரமேஷ் கூறியும் இருக்காரு. மேலும் இருவருமே அவரவர் மதங்களை கடைபிடிப்போம் எனவும் தெரிவிச்சுக்கிட்டாங்க. இதனால அந்த இளம்பெண் திருமணத்திற்கு தயாரான நிலையில பாத்தீங்கன்னா திடீரென அவரை மதம் மாற சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காரு. மேலும் இவர்களின் காதல் விவகாரம் ரமேஷின் குடும்பத்தினருக்கும் தெரியும் என்பதால் அவர்களும் மதம் மாற கட்டாயப்படுத்தியிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு இளம்பெண் மறுப்பும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில அந்த இளம்பெண்ணை தனது வீட்டிற்கு அழைத்து சென்ற ரமேஷ் நீ மதம் மாற தேவையில்லை என கூறியிருக்காரு. பிறகு அவரிடம் ஆசை வார்த்தை கூறி ஆசை தீர உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. பிறகு பாத்தீங்கன்னா அவரை வீட்டிற்கு அனுப்பி வைத்ததும் நீ கட்டாயம் மதம் மாற வேண்டும், இல்லை என்றால் இந்த திருமணம் நடக்காது என்றும் கூறியிருக்காரு. இதனால மனமுடைந்த அந்த பெண் கடந்த 9ஆம் தேதி தூக்கிட்டு தற்கொலையும் செய்து கொண்டிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில இளம்பெண் எழுதி வைத்த கடிதமும் சிக்கியிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா தனது காதலன் அவரது வீட்டுக்கு அழைத்து சென்று உல்லாசமாக இருந்து வந்தார். மேலும் மதம் மாற சொல்லி தன்னை தொடர்ந்து கட்டாயப்படுத்தியதால் மனம் முடிந்து தற்கொலை செய்து கொள்கிறேன் எனவும் அந்த கடிதத்துல அவங்க தெரிவிச்சிருந்திருக்காங்க. இதையடுத்து இளம்பெண்ணின் தாய் தனது மகளின் மரணத்திற்கு ரமேஷ் தான் காரணம் என்று அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போலீஸ்ல புகாரும் அளிச்சிருக்காங்க. அவர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைதும் செய்திருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.